வாசிங்க. அந்த தோட்டத்துல மத்தியில எத்தனை எத்தனாவது வேத வசனம்? ரெண்டு ஒன்பதா வாசிங்க வேகமா. ரெண்டு ஒன்பது.
அப் அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
தேவ ஆ ஆ ஆ எல்லா மகளே, அந்த விருட்சத்தின் கனி.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
ஆ எஸ் குட். ஆ ரெண்டு ஒன்பது. ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ நல்லா விளங்கிக்க. இது தோட்டத்தின் எங்க இருந்ததாமா?
நடுவிலிருந்து
நடுவுல. சொல்ல, எங்க இருந்தது? தோட்டத்தின்.
நடுவிலிருந்து நடுவிலிருந்து நடுவிலே இருந்து
நல்லா சொல்லுங்க, தோட்டத்தின் தோட்டத்தின் நடுவுல எந்த விருட்சம், எந்தெந்த விருட்சம் இருந்தது? ஒண்ணு ஜீவ விருட்சம் இருந்தது, ரெண்டாவது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம்.
ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியத்தக்க.
இதுதான் மரண விருட்சமும் ஜீவ விருட்சமும் அப்படின்னு சொல்ல, இல்லைன்னா மரண கனியும் ஜீவ கனியும். இப்போ மரண கனியை அல்லது மரணத்தினுடைய விருட்சத்தை சாப்பிட்டபடினாலே மனிதனுக்குள்ள என்ன வந்துருச்சு? சாபம் வந்துச்சு. என்ன வந்துருச்சு? என்ன வந்துருச்சு? இப்ப சாபம் வந்தனால மனிதன் தேவனோட உறவாட முடியல. ஆனா இப்ப இவனுக்குள்ள என்ன வரணும்? என்ன வரணும்? ஜீவ வரணும். இப்ப எந்த அப்ப ஜீவன் வரணும்னா, ஏன்னா இந்த தோட்டத்துல ரெண்டு கனி இருந்தது, ஒண்ணு மரண கனி, ரெண்டாவது ஜீவ கனி. இப்ப மரண கனியை சாப்பிட்டு சாபம் வந்துருச்சு. இப்ப இவனுக்குள்ள ஜீவ வரணும்னா என்ன கனியை சாப்பிடணும்? ஜீவ விருட்சத்தின் கனி. எதை சாப்பிடணும்? ஜீவ விருட்சத்தினுடைய கனி. இப்போ இந்த ஜீவ விருட்சத்தின் கனி யாரு? இயேசு கிறிஸ்து. எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? ஏன்னா இவர் ஜீவனை கொடுக்க வந்தார். எதை கொடுக்க வந்தார்? எதை கொடுக்க வந்தார்? ஜீவனை கொடுக்க வந்தார். இவர்தான் ஜீவ விருட்சத்துக்கு அடையாளம். ஆமென் என்று.